கோவை பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனையில் உடல் பருமன் மற்றும் வளர்ச்சிதை மாற்று அறுவை சிகிச்சை துறை சார்பாக சப்போர்ட் குரூப் மீட்டிங் நடைபெற்றது. இதில் அறுவை சிகிச்சை செய்து உடல் எடையை குறைத்தவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். கோவை பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனையில் உடல் பருமன் மற்றும் வளர்ச்சிதை மாற்று அறுவை சிகிச்சை துறையின் 10வது ஆதரவு குழு சந்திப்பு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பி பிளாக் அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் உடல் பருமன் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் கலந்து கொண்டு உடல் எடை குறைத்தது பற்றி தங்களின் அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு மற்றவர்களையும் ஊக்கப்படுத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக சின்னத்திரை நடிகை லட்சுமி கலந்து கொண்டு சிறப்பித்தார். பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனை இயக்குனர் மருத்துவர் புவனேஸ்வரன் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் உடல் பருமன் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களின் ஆடை அலங்கார அணிவகுப்பு நடைபெற்றது. இதன் நடுவர்களாக மகளிர் நல ஆலோசகர் மருத்துவர் ஜெயந்தி ஸ்ரீ பெருமாள் மற்றும் திருமதி கோவை ஃபுட்டீஸ் நிறுவனர் லலிதா கௌதம் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். மேலும் இம்மருத்துவமனையின் குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் கார்த்திகேயன் மற்றும் உடல் பருமன் மற்றும் வளர்ச்சிதை மாற்று அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மருத்துவர் பாலமுருகன் ஆகியோர் இந்த ஆதரவு குழு சந்திப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்வாக உடல் பருமன் அறுவை சிகிச்சைக்கு பிறகு வாழ்க்கை தரம் பற்றி குழு கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறை சார்ந்த மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், செவிலியர்கள், ஊட்டச்சத்து நிபுணர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை பயனாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சார் சொன்ன மாதிரி எலெக்ஷன் டைம்ல எங்க முன்னாடி இவ்வளோ மைக், இவ்வளோ கேமரா இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு இங்க நடக்கிற இந்த விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான நல்ல விஷயம் இன்னைக்கு. ஸோ நான் இந்த இடத்துல இங்க நிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு முடிவு நான் எடுக்கும்போது நிறைய எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸும், ஒரு 80% நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இருந்தது, அட்வைஸ் தான் இருந்தது. இருந்தாலும் அந்த 20% பாசிட்டிவிட்டியை தான் நான் நிறையவே எடுத்துக்கிட்டேன் என் மனசுல. இன்னைக்கு அதுக்காக.